ஜெய வீரபத்ர சுவாமிக்கு, மகா வீரபத்ர சுவாமிக்கு, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு, ஆபத்தோ தாரணனுக்கு, எங்களை என்றும் காப்பவனுக்கு. ஓம் ராஜாதி ராஜாய பிரசங்க சாயினே.
பிரசஹ்ய சாஹினே நமோ வரம் வை ஸ்ரவணாய குருமஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. வீரபத்ர சுவாமினே நமோ நமः. ஆனந்த கோலாகுல லோகக்ஷேமாகரம் பஞ்சமுக தீபம் தரிசயாமி. கோபால ஏதசத்யாः சபாசதः தாமிந்திரியாவதக்குரு சர்வமாஜுருபாசதா அஹேவ சர்வமந்திரமே கோபால யமஹே ஸ்ரீ விதா விதுः பிரஜகாமான் ஏதோகும்ஹே சாஹித்ரி கவசா சதா ரோஹிதாம் பிரம்மண.
சுவாமி வீரட்டேஸ்வரர் தட்சனுக்கு அனுக்கிரகம் செய்ததால் தட்சபுரீஸ்வரர், அம்பாள் பாலாம்பிகை இளங்கொம்பனையாள் என்று தேவாரத்திலே அருமையாக வர்ணித்திருக்கிறார் சம்பந்த பெருமான். நடுநாயகமாக தட்ச யக்ஞ ஹதமூர்த்தி என்று அழைக்கக்கூடிய வகையிலே தட்சனை வதம் செய்த சம்ஹாரமூர்த்தியாக அருள்மிகு வீரபத்ர சுவாமி எட்டு திருக்கரங்களுடன் வலது காலை முன்வைத்த நிலையில் மிக அற்புதமான முறையிலே காணப்படுகிறார்.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமான திருப்பறியலூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடையூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய செம்பனார் கோயில் அப்படிங்கிற இடத்துல இறங்கி செம்பனார் கோயிலிருந்து நல்லாடை வழியாக காரைக்கால் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய திருப்பறியலூரில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். செம்பனார் கோயிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. செம்பனார் கோயிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. மயிலாடுதுறையிலிருந்து செம்பனார் கோயில் நல்லாடை வழியாக காரைக்கால் செல்லும் பேருந்தில் பயணம் செய்தும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். இந்த ஆலயத்தோட புராண பெயர் வந்து திருப்பறியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாலும் தற்போதைய பெயர் வந்து பரசலூர் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்படுது. நீங்கள் வந்து உள்ளூர் மக்கள்கிட்ட வந்து இந்த ஆலயத்தோட முகவரி விசாரிக்கணும் அப்படின்னா கீழே பரசலூர் அல்லது பரசலூர் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வந்து கேட்கணும். திருப்பறியலூர் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் நாற்பத்தி ஒன்றாவது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் நூற்றி நாலாவது ஆலயமாக காணப்படுது. ருத்ர யாகம் தோன்றிய புண்ணிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் தோன்றத்துக்கு காரணமான தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இங்கே இருக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் வீரட்டேஸ்வரர் என்றும் தட்சபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு.
சிவபெருமான் வீரம் புரிஞ்ச அஷ்ட வீர தலங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட ராஜகோபுரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அமைப்பில் தட்சன் வந்து ஆட்டுத்தலையோடு இங்கே இருக்கக்கூடிய இறைவன் தட்சபுரீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த சுதை சிற்பம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, அதை அழுத்தி சூப்பர் thanks பண்ணுங்கள். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தி நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வீரட்டேஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். சிவபெருமானை மதியாது தட்சன் வந்து யாகம் புரிந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட வரலாறு எல்லாமே சாமியை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக நந்திபவன் வந்து அருள் பாலிக்கிறாரு. இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த பதாகையெல்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜையெல்லாம் நடைபெறும். வாங்க நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். நந்தி பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து திருஞான சம்பந்தரால் வந்து பாடப்பட்ட தேவாரங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. மூலவரை தரிசனம் செய்ய போகும் பொழுது வாங்க மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வீரட்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. தட்சபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தட்சபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரையும் வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். மாங்கல்ய பலம் வந்து கிடைக்கும். பெண்கள் வந்து தங்களோட கணவன் வந்து ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லி வருந்துனீங்கன்னா இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தட்சபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரையும் வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். வீரட்டேஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் பாலாம்பிகை. பாலாம்பிகை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே இடத்துல இருந்து சாமி அம்பாள் இருவரையும் வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து ஒரே மண்டபத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அம்பாளை தரிசனம் செய்த பிறகு வீரபத்திரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். வீரபத்திரரோட அவதார தலமாகவும் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரர். எட்டு கரங்களோடு வலது காலை வந்து முன்வைத்து நடந்து வரக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் வீரபத்திரர் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. வீரபத்திரரோட பாதத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா ஆட்டுத்தலையோடு தட்சன் வந்து இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரரை, அதாவது வந்து தன்னோட கர்வங்கள்லாம் நீங்க பெற்று இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து தட்சன் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த வீரபத்திரரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பில்லி சூனியம் சத்ரு உபாதை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். சிவபெருமானை மதியாது தட்சன் யாகம் நடத்தின தலம் அப்படிங்கிறதுனால அந்த வீரபத்திரரோட சன்னதிக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி செப்புத்தகடில் வந்து தட்சன் யாகம் நடத்தக்கூடிய அந்த அமைப்பு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். இப்போ வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். வீரபத்திரரை தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க வீரபத்திரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் சொல்கிறத வந்து நம்ம வந்து கேட்கலாம்.
உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெய வீரபத்ர சுவாமிக்கே, மகா வீரபத்ர சுவாமிக்கே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு, ஆபத்தோ தாரணனுக்கு, எங்களை என்றும் காப்பவனுக்கு. ஓம் ராஜாதி ராஜாய பிரசய்ய சாயினே.
प्रसह्य साहिने नमो वरं वै श्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। वीरभद्रस्वामिने नमो नमः। आनन्दगोलाकुल लोकक्षेमाकरं पञ्चमुखदीपं दर्शयामि। गोपाल एतदभ्यासभासतः तामिन्द्रियावदकुरु सर्वमाजुरुपासताम् अहेव सर्वमन्त्रमे गोपाल यमहृत्रिविदा विदुः रजस्कामान् यजोपुंसे साहित्रे कवचा सदा लोहितां ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरीं तस्मै ब्रह्मज ब्रह्मा च आयुर्कीर्तिं प्रजां ददोः। वीरभद्रस्वामिने नमो नमः। आनन्दगोलाकल उत्परदीपं दर्शयामि।
வீரபத்திர சாமியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. வீரபத்திர சாமிக்கு காமிக்கப்பட்ட ஆரத்தியை வந்து நம்ம வந்து தொட்டு வணங்கிக்கிறோம்.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கருத்தன் கடவுள் கனலேந்தியாடும் நிறுத்தன் சடைமேல் நிரம்பாமதியன் திருத்தம் உடையார் திருப்பரியலூரில் விருத்தன் எனத்தொகும் வீரட்டத்தானே என்று ஞானசம்பந்த பெருமான் தன் வாயார பாடிய அற்புதமான ஸ்தலம் இது. அட்ட வீரட்டத்தலங்களுள் ஒன்று. ஊரின் திருப்பெயர் திருப்பறியலூர், கிராம வழக்கிலே பரசலூர் என்று அழைப்பார்கள். இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தர்மயாதீனத்திற்கு சொந்தமான கோவில். தர்மயாதீனத்திற்கு சொந்தமான மற்றொரு வீரட்டத்தலமான அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வர பெருமானுடைய உப கோயிலாக விளங்குகிறது. சுவாமி வீரட்டேஸ்வரர் தட்சனுக்கு அனுக்கிரகம் செய்ததால் தட்சபுரீஸ்வரர், அம்பாள் பாலாம்பிகை இளங்கொம்பனையாள் என்று தேவாரத்திலே அருமையாக வர்ணித்திருக்கிறார் சம்பந்த பெருமான்.
நடுநாயகமாக தட்ச யக்ஞ ஹதமூர்த்தி என்று அழைக்கக்கூடிய வகையிலே தட்சனை வதம் செய்த சம்ஹாரமூர்த்தியாக அருள்மிகு வீரபத்ர சுவாமி எட்டு திருக்கரங்களுடன் வலது காலை முன்வைத்த நிலையில் மிக அற்புதமான முறையிலே காணப்படுகிறார். அவருக்கு வருடம் மொத்தம் ஏழு அபிஷேகங்கள் தான் இங்கே. இந்த கோவிலினுடைய பூஜா விதானங்களாகப்பட்டது காலையிலிருந்து மதியம் வரை பன்னெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரை இங்கு நடைபெற்று வருகிறது. இந்த கோவில் திருவிழாக்கள் சம்பத்சராபிஷேகம், கும்பாபிஷேகம் ஆன தினம், போன கும்பாபிஷேகம் ஆன ஆனி மாதம் அஸ்வதி இங்கு விசேஷம். இப்பொழுது திருப்பணி வேலைகள் துவங்கப்பட்டு ஆவணி பதினான்காம் தேதி கும்பாபிஷேகம் வைத்திருக்கிறார்கள். இனி வரும் சம்பத்சராபிஷேகத்திலே சுவாமி அம்பாளுக்கு பஞ்சாட்சர ஹோமத்துடன் சிறப்பு அபிஷேகமும் மாலை திருக்கல்யாணமும் வருடா வருடம் நடைபெறும். ஆவணி பதினான்கு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி திருக்குடமுழுக்கு விழா இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற தருமையாதீனம் நட்சத்திர குருமணிகள் சீர்வளர் சீர் மாசிலாமணி சுவாமிகள் அவர்களுடைய கைங்கரியத்தால் நடைபெற இருக்கின்றது. ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து திருப்பறியலூர் வீரட்டேஸ்வர பெருமானின் திருவருளால் சகல பாவங்களும் நீங்க பெற்று புண்ணிய ஆத்மாக்களாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். ஒவ்வொரு வருடம் கார்த்திகை கடை ஞாயிறு அன்று தீர்த்தவாரி உற்சவமும் மாலை சுமங்கலிகளால் திருவிளக்கு பூஜையும் நடைபெறும். ஐப்பசி மாதம் வளர்பிறை அஷ்டமி அன்று எம்பெருமான் வீரபத்திர சுவாமிக்கு பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெறும். வீரபத்திரர் அவதரித்த தினமாக அன்று சொல்வார்கள். ஆக குறிப்பிடத்தகுந்த விழாக்கள் முந்தெல்லாம் பிரம்மோற்சவம் நடந்துட்டு வந்தது. இப்பொழுது பிரம்மோற்சவங்கள் எப்போங்கிறது ஆதீனம் உத்தரவு பெற்றவுடன் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். மேலும் தலவரலாறாகப்பட்டது தாட்சாயினி என்கின்ற அம்பிகையினுடைய அவதாரத்தை தட்சன் தவம் செய்து தன் மகளாக அடைந்து வளர்ந்து இறைவனுக்கு மணமுடித்து கொடுக்கும் பொழுது அந்த தட்சன் மனம் சிவபெருமானே தனக்கு மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளையாகப்பட்டவர் தன்னை பணிந்து வணங்கி நம்மிடம் ஆசீர்வாதம் பெறும்போது சிவனிலும் உயர்ந்தவனாவோம் என்கின்ற ஒரு அகந்த எண்ணம் வந்துருத்தவருக்கு சிவபெருமான்கிட்ட வரங்களை பெற்றுத்தான் தனி ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். அவர் பெரிய சக்கரவர்த்தியாக வாழ்ந்தவர், பிரம்மாவனுடைய மானசீக புத்திரர் அவர். இந்த எண்ணம் தெரிந்த பகவான் தாட்சாயினியின் கரம் பற்றி அந்த மணமேடையிலிருந்து கைலைக்கு போயிடுறார். இதை தனக்கு ஏற்பட்ட அவமானமாக கருதிய தட்சன் அதே சிவனை அவமதிக்கும் நோக்கோடு இந்த ஊரில் பெரிய யாகம் பண்ணுறான். எல்லாருக்கும் அழைப்பு விடுறது, சுவாமிக்கு மட்டும் அழைப்பு இல்லை.
நாரத மகரிஷி சொல்ல கேட்ட தாட்சாயினி தன் தந்தை நடத்தும் யாகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு இறைவனிடம் அனுமதி கேட்க இறைவனோ அனுமதி கொடுக்க மறுக்கிறார். நமக்கு முறையான அழைப்பு இல்லை, போகாதேன்னு சொல்கிறார். அதையும் மீறி அந்த அம்மா யாகத்துக்கு வந்து அவமானப்படுறா. சிவனை இகழ்ந்து பேசுகிற தட்சணையை சாபமிடுறா. யாரால் நீ வரங்களை பற்றி இந்த நிலைக்கு உயர்ந்தாயோ செய் நன்றி மறந்தமையால் அவரே உன்னை அழிப்பார். எவர் சிவனிந்தனை செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை உண்டு என்று சொல்லி அந்த வேள்வி தீயில விழுந்துடுறாங்க. அக்னி பகவான் அன்னையை தழுவி கைலையில் இறக்கிவிட எரிந்து கொண்டிருக்கிற தாட்சாயினை பார்த்த மாத்திரத்திலே கோபம் கொண்ட எம்பெருமான் ருத்ர தாண்டவமாடி தன்னிலிருந்து வீரபத்திரர் ஏவி தட்சனின் தலையை அறிந்த ஸ்தலம் இது. பிற்பாடு தட்சனுடைய மனைவி வேதவல்லி சிறந்த சிவபக்தை தனது மாங்கல்ய பாக்கியத்துக்காக பிரார்த்திக்க ஒரு ஆட்டினுடைய தலையை பறித்து தட்சன் உடலை பொருத்தி அனுகிரகம் பண்ண ஸ்தலம். அப்பொழுது சிவபெருமானை நோக்கி தட்ச பிரஜாபதியாகப்பட்டவர் ருத்ரம் என்கின்ற நமகத்தை பாராயணம் பண்றார். சுவாமி அருள் புரிந்து எல்லோரும் பாவம் நீங்கிட, ஏன்னா சிவனை அவமதித்து செய்யும் யாகத்தில் கலந்து கொண்ட குற்றத்திற்காக எல்லாருக்கும் தண்டனை கிடைக்கிறது. அந்த பாவத்தை போக்கி அவர்களுக்கு புண்ணியத்தை அருளியதால் இது பரியலூர் என்ற நாமதேயத்துடன் விளங்குவதாக இந்த தலபுராணம் சொல்கிறது. அந்த வீரபத்திர சுவாமி தட்சனுடைய மனைவியான வேதவல்லிக்கு மாங்கல்ய பாக்கியம் கொடுத்தமையால் சகல மாங்கல்ய தோஷங்களும் இங்கே நிவர்த்தியாகுது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து இங்கே கல்யாணம் ஆகாதவர்களெல்லாம் ஆலய பிரதட்சணம் மேற்கொண்டு வேண்டிட்டு போனால் அவளுக்கு கல்யாணம் ஆகிறது. அப்பேற்பட்ட அற்புதமான ஸ்தலம், பித்ரு தோஷங்கள் போக்கக்கூடிய ஸ்தலம். இறைவனுக்கு நல்லெண்ணெய் சமர்ப்பணம் செய்து அர்ச்சனை செய்து கொள்வது ரொம்ப விசேஷம். ஆக இந்த அற்புதமான ஸ்தலத்துக்கு அடியார் பெருமக்கள் வருகை தந்து எல்லாம் வல்ல உமையொரு வாகனா விளங்கக்கூடிய இளங்கொம்பனால் உடலாகிய வீரட்டேஸ்வர பெருமானையும் வீரபத்திர சுவாமியும் வழிபட்டு தங்கள் வாழ்வில் மேன்மை அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
ஆ
அது சொல்லுங்கள் சார்.
இந்த ஆலயம் மயிலாடுதுறையிலிருந்து திருக்கடையூர் செல்லும் வழியிலே செம்பனார் கோவில் என்ற ஸ்தலத்தில் இறங்கி நல்லாடை சாலை, அதாவது காரைக்கால் போகிற ரோட்டில் வந்து கொஞ்சம் தூரம் வந்தால் ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. திருப்பரியலூர்னு கேட்டால் ரொம்ப பேர் சொல்ல மாட்டாங்க. பரசலூர் வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க. மாயரத்துலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருக்கடையூர் கஷேத்திரத்துலேருந்து அதே பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மத்தியில் இருக்கக்கூடிய ஸ்தலம் அற்புதமான ஸ்தலம். வருக.
Okay sir. ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட வரலாறுகள், சிறப்புகள், இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம்.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் வீரட்டேஸ்வரர் என்றும் தட்சபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உற்சவரோட திருநாமம் சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் இளம் கொம்பனையாள் என்றும் பாலாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக பலாமரம் மற்றும் வில்வமரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக உத்தரவேதி வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பெயர் வந்து திருப்பறியலூர் என்றும் தற்போதைய பெயர் வந்து கீழப்பரசலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருஞான சம்பந்தரால் வந்து தேவாரம் பாடப்பட்ட தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமான் அட்டவீரம் புரிந்த தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து நாலாவது தலமாக வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவபெருமான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அருணகிரிநாதரால் வந்து திருப்புகழில் வந்து பாடப்பட்ட தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். பிரம்மாவோட புத்திரனான தட்சன் சிவபெருமானை குறித்து கடும் தவம் பண்ணி நிறைய வரங்கள் வந்து வாங்குறாரு. வரம் பெற்ற பிறகு தட்சனுக்கு வந்து கர்வம் ஏற்பட்டுருது. அதாவது சிவபெருமானே வந்து எனக்கு வரம் அளிச்சிட்டாரு, பார்வதி தேவியை தாட்சாயினியாக எனக்கு வந்து மகளாக பிறந்து வளர்ந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு கர்வம் ஏற்பட்டுருது. அதன் பிறகும் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு வந்து தாட்சாயினியை வந்து திருமணம் செய்து வைக்கிறதுக்கு வந்து தட்சன் வந்து சம்மதிக்க மாட்டார். இதனால் தாட்சாயணி சிவபெருமானை குறித்து தவம் இருந்து சிவபெருமானை வந்து திருமணம் செஞ்சுக்குவாங்க. சிவபெருமான் தாட்சாயணியை திருமணம் செய்த பிறகு ஒரே நொடியில் மறைஞ்சு போயிடுவார். இதனால் சினம் கொண்ட தட்சன் வந்து சிவபெருமானுக்கு எதிராக ஒரு யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு இருப்பார். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ருத்ர யாகம் வந்து நடத்துவார். அந்த யாகத்துக்கு அனைத்து தெய்வங்களையும் வந்து அழைப்பார். ஆனால் சிவபெருமானை மட்டும் தட்சன் வந்து அழைக்க மாட்டார். அனைத்து தேவர்களையும் அழைப்பார். யாகத்துக்குரிய அவிர்பாகத்தை வந்து சிவபெருமானுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து தட்சன் சம்மதிக்க மாட்டார். இந்த நிலையில் தாட்சாயணி தன்னோட தந்தை செய்கிறது தவறு, நான் போய் அவர்கிட்ட என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சிவபெருமான்ட்ட அனுமதி கேட்பாங்க. அதற்கு சிவபெருமான் சொல்லுவார், நீ போன அப்படின்னா அவமானப்பட்டு தான் திரும்புவ, நீ அங்கே போக வேணான்னு எவ்வளவோ தடுத்து சொல்லுவார். ஆனால் வந்து தாட்சாயணி உங்களையே வந்து அவர் அவமானப்படுத்துறாரு, நான் என்னன்னு கேட்டு வரேன்னு சொல்லி சிவபெருமானோட பேச்சை கூட கேட்காம அங்கேருந்து கிளம்பி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராங்க. இங்கே தான் தட்சன் வந்து யாகம் நடத்திட்டு இருக்காரு. தன்னோட தந்தையை பார்த்து நீங்கள் என்னோட கணவனை மதிக்காமல் இந்த மாதிரி யாகம் செய்கிறீங்களே, இது முறையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு வந்து தட்சன் சொல்கிறாரு, சுடுகாட்டில் வந்து நடனம் ஆடக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு வந்து நான் அழைப்பு விடுக்கணும்னு ஒன்றும் எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து ரொம்ப அவதூறாக வந்து பேசுகிறாரு. இதனால் சினம் கொண்ட தாட்சியாயினி அந்த யாகம் நடைபெறக்கூடிய குண்டத்திலேயே வந்து விழுந்து தன்னோட உயிரை வந்து மாச்சிக்கிறாங்க. நடந்ததை வந்து உணர்ந்த சிவபெருமான் வந்து இறந்து போன அந்த சக்தியோட உடலை தூக்கிட்டு ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. சக்தியோட உடல் பாகங்கள் ஐம்பத்தி ஒரு பாகங்களாக பிரிந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் வந்து விழுந்தது. அந்த சக்தியோட உடல் பாகங்கள் விழுந்த தலங்கள் தான் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதன் பிறகு சிவபெருமான் வீரபத்திரரை வந்து உருவாக்கி யாகத்தில் கலந்துக்கிட்டவங்களையும் தட்சனையும் வந்து அழிக்கிறதுக்கு வந்து உத்தரவிடுறாரு. சிவபெருமானோட உத்தரவுக்கு என்னங்க வீரபத்திரரும் பார்த்தோம் அப்படின்னா தட்சனை வந்து சம்காரம் பண்ணிடுறாரு. சிவபெருமானே மதியாமல் நடந்த யாகத்தில் கலந்துக்கிட்ட அனைத்து தேவர்களுக்கும் ஏற்பட்ட பாவத்தை வந்து தண்டனை மூலம் வந்து பறித்த தலம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஊர் வந்து திருப்பறியலூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த யாகத்தில் கலந்துக்கிட்ட சூரியன், சந்திரன், தேவர்கள் அனைவருக்கும் வந்து வீரபத்திரர் வந்து தண்டனை கொடுக்குறாரு. அதன் பிறகு தான் செய்த தவறுக்கு வருந்திய தேவர்கள் மற்றும் சூரியன் சந்திரன் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து மீண்டும் வந்து தாங்கள் இழந்த பதவியை மீண்டும் பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த புடைப்பு சிற்பம் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. தட்சன் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த புடைப்பு சிற்பம் வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. சிவபெருமானை மதியாது யாகம் செய்ததுனால வந்து சிவபெருமானோட கோபத்துக்கு ஆளாகி தன்னோட கணவன் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற தகவலை அறிந்த வேதவல்லி இந்த ஆலயம் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து என இறந்து போன தன்னோட கணவனை வந்து மீண்டும் வந்து உயிர் பெற செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. வேதவல்லியோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் இறந்து போன தட்சனை ஒரு ஆட்டோட தலையை பொருத்தி தட்சனை வந்து மீண்டும் வந்து உயிர் பெற செய்கிறாரு. சிவபெருமானால் உயிர் பெற்றதும் தட்சன் தன்னோட கர்வங்கள்லாம் நீங்க பெற்று இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான்ட்ட வந்து தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்குறாரு. இறந்து போன தன்னோட கணவனையே வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன்ட்ட வந்து வழிபாடு செய்து மீண்டும் வந்து உயிர் பெற செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து பெண்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். பெண்கள் வந்து தங்களோட கணவன் வந்து நோய்வாய்ப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கார் அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தட்சபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரையும் வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக நீண்ட ஆண்டுகள் வாழக்கூடிய அமைப்பு வந்து சித்திக்கும். இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை திங்கக்கிழமையில வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல வந்து நால்வரோட சன்னதி வந்து காணப்படுது. நால்வரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நால்வரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வரலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு செவ்வாய்க்கிழமை வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரையும் வழிபாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. சூரபத்மனை முருகன் வந்து சம்காரம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்து சிவபெருமான்கிட்ட அஸ்திரங்களை வாங்கிட்டு போய் தான் திருச்செந்தூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சூரனை வந்து சம்காரம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. அதனால் நம்ம பணி செய்யக்கூடிய இடம் அல்லது தொழிலில் வந்து சத்ரு உபாதையால் பாதிக்கப்பட்டிருக்கோம், இல்லது வந்து நமக்கு வந்து கோர்ட்டில் ஏதாவது கேஸ் நடக்குது, நம்ம பக்கம் வந்து தீர்ப்பு வரல, நியாயம் நம்ம பக்கம் இருக்குது ஆனால் தீர்ப்பு வரல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தட்சபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரையும் வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும், வழக்குகளில் வந்து நமக்கு வந்து வெற்றி சித்திக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படுது, டைவர்ஸ் வரைக்கும் சென்ற தம்பதிகள் கூட இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரையும் வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். சிவபெருமான் வந்து எவ்வளவோ சொல்லியும் கேட்காம தாட்சாயணி இந்த இடத்துக்கு வந்து அவமானப்பட்டு மீண்டும் வந்து தன்னோட தவறை உணர்ந்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து தம்பதிகள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து சித்திக்கும்.
அதே மாதிரி செய்வினை, பில்லி, சூனியம், மாந்திரீகம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள், நாங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டோம், இந்த செய்வினையால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சபுரீஸ்வரரையும் செவ்வாய்க்கிழமையில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செய்வினை, மாந்திரீகம், தீய சக்திகளோட தாக்கங்கள் அனைத்தும் நம்ம விட்டு நீங்கும். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செய்வினை வச்சுட்டாங்க, அதனால் வந்து நாங்கள் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், கோடி கணக்கில் எங்களுக்கு சொத்து இருந்தது, இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, எங்கள் வீட்டில் வந்து நிறையா வந்து துர்மரணங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் அந்த செய்வினை மற்றும் மாந்திரீகத்தோட தொல்லைகள் நீங்கிறதுக்காக வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. செய்வினை மற்றும் மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வீரபத்திரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரட்டேஸ்வரரையும் செவ்வாய்க்கிழமையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது செய்வினை, மாந்திரீகம், தீய சக்தி போன்றவற்றால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கி நமக்கு வந்து நன்மையை சித்திக்கும். நல்லா வாழ்ந்து கெட்டவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனையும் இங்கே இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரரையும் வழிபாடு செய்யும் பொழுது இழந்த தங்களோட பழைய வாழ்க்கையை வந்து மீண்டும் கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து கோடீஸ்வரராக இருந்தோம், எங்களுக்கு நிறையா சொத்து பத்தெல்லாம் இருந்தது, கடன் பிரச்சனையால் எல்லாத்தையும் இழந்துட்டோம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையால் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இழந்த வாழ்க்கையை வந்து மீண்டும் கிடைக்கும். இழந்த பதவி, இழந்த செல்வாக்கு மீண்டும் பெற வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் வீரபத்திரரை செவ்வாய்க்கிழமையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி செல்வ வளம் வந்து பெருகும். நம்ம செய்யக்கூடிய தொழில் வந்து தொடர்ந்து நஷ்டத்திலே இயங்குது அப்படின்னா அந்த தொழில் வந்து லாபகரமாக இயங்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் தொழிலில் ஏற்படக்கூடிய கந்திஷ்டி, ஓங்களிப்புகள் நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வீரபத்திரரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்தில் சூரிய பகவானுக்கு மட்டும்தான் சன்னதி இருக்கும், ஏனைய நவகிரகங்களுக்கு வந்து சன்னதி கிடையாது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து நவகிரக தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். எவ்வளோ சிறப்பு வாய்ந்த திருப்பறியலூரில் அருள் பாலிக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.